விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
எங்கள் அனைவருக்குமே நீச்சல் குளத்தில் குளிப்பதென்றால் மிகவும் பிடிக்கும். நீச்சல் குளத்தில் குளிப்பதற்கு முதலில் எங்களுக்கு நீச்சல் தெரிய வேண்டும். ஆழம் குறைவான பகுதியாக இருந்தால் பரவாயில்லை. சில நீச்சல் குளங்கள் எங்கள் உயரத்தை விட ஆழமாக இருப்பதனால் எங்களுக்கு கட்டாயமாக நீச்சல் குளத்தில் நாங்கள் நீந்த வேண்டும் என்று சொன்னால் நீச்சல் தெரிந்திருக்க வேண்டும். நீச்சல் குளத்தில் பலர் சாகசங்கள் செய்வதை நாங்கள் பார்த்திருப்போம். பார்வையாளர்களாக ஒரு ஓரமாக நின்று நாங்கள் அதை பார்த்து ரசித்திருப்போம். இந்த நீச்சல் குளத்தில் குதிப்பவர்கள் அழகழகாக வித்தியாசமான முறையிலெல்லாம் சாகசம் செய்வார்கள். அப்படியே சுற்றி அடித்து நீச்சல் குளத்தில் பாய்வது, நேராக குதிப்பது, தலைகீழாக குதிப்பது, கையை உயர்த்தி கொண்டு குதிப்பது, காலையும் கையையும் சேர்த்து கொண்டு குதிப்பது, இப்படி விதவிதமாக எல்லாம் சாகசங்கள் செய்து நீச்சல் குளத்தில் குதிப்பதை நாங்கள் பார்த்திருப்போம். ரசிக்கின்ற பல விடயங்கள் ஆபத்து நிறைந்த விடயங்களாக காணப்படுவது எங்களுக்கு ஆரம்பத்தில் தெரிவதில்லை. இந்த நீச்சல் குளத்தில் அதிகமாக சாகசங்கள் செய்து குதிப்பவர்கள் நிலை தடுமாறினால் அல்லது அவர்களுடைய எண்ணம் வேறெங்கோ இருந்தால் கட்டாயமாக இது ஆபத்தில் கொண்டு போய் முடிந்துவிடும். சில நேரங்களில் அவர்களை அறியாமலும் விபத்துக்கள் நடக்கக்கூடும். அண்மையில் உத்தரப்பிரதேசத்தில் நீச்சல் குளத்தில் ஒரு இளைஞன் சாகசம் செய்ய சென்று விழுந்து அவர் உயிரிழந்த சம்பவம் தற்போது சமூக வலைதளங்களில் ஒரு பேசு பொருளாகியுள்ளது. குறித்த இளைஞன் நன்றாக நீச்சல் அடிக்கக்கூடியவர், நீச்சல் தெரிந்தவர். இந்த இளைஞன் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ரத்லம் பகுதியைச் சேர்ந்த டால்பின் நீச்சல் குளம் ஒன்றில் குளிப்பதற்காக சென்றிருக்கிறார். அப்போது அந்த இளைஞன் சாகசம் செய்ய வேண்டும் என்று சொல்லி சாகசம் செய்யும் நோக்கில் ஏறி நீச்சல் குளத்திற்குள் குதித்திருக்கிறார். எதிர்பாராத விதமாக சாகசம் செய்வதற்காக குதித்த இந்த இளைஞனின் முழங்கால் நீச்சல் குளத்தின் விளிம்பில் நின்று கொண்டிருந்த மற்றொரு இளைஞனின் முகத்தில் தாக்க குறித்த இளைஞன் திடீரென்று மயக்கமடைந்த நிலையில் நிலை தடுமாறி நீருக்குள் விழுந்து மூழ்கி உயிரிழந்திருக்கிறார். இதன்போது சம்பவ இடத்தில் பலர் இருந்திருக்கின்றார்கள். உடனடியாக ஓடி வந்து இந்த இளைஞனை காப்பாற்றுவதற்காக பல முயற்சிகளை எடுத்திருக்கின்றார்கள். இருந்த போதும் நீச்சல் குளத்தின் உயிர்காப்பாளர் மிகவும் தாமதமாக வந்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் அலட்சியமாகவும் செயற்பட்டிருக்கின்றார். ஒருவேளை அவர் அந்த இடத்தில் இருந்திருந்தால் உடனடியாக அந்த இளைஞனை காப்பாற்றியிருக்க முடியும் என்று பல கண்டனங்கள் சமூக வலைதளங்களில் எழுகின்றன. எப்போதும் எந்த விடயத்திலும் நாங்கள் சாகச முயற்சியில் ஈடுபடும் போது எங்களுடைய மனது ஒருமித்த நிலையில் இருக்க வேண்டும். எங்களுடைய நோக்கம் ஒன்றாக இருக்க வேண்டும். எவ்வித காரணத்தை கொண்டும் நாங்கள் நிலை தடுமாறக்கூடாது. அது மட்டுமல்லாமல் சாகசங்கள் செய்யும் போது சுற்றி வர இருப்பவர்கள் அதன் அருகே இருக்காமல் இருப்பது பல விபத்துக்களை குறைத்துக் கொள்ள உதவியாக இருக்கும்.